அமெரிக்காவின் ஹவாய் தீவில் உள்ள கிலாவியா எரிமலை மீண்டும் வெடித்து சிதறியுள்ளது. ஹவாயின் தேசிய பூங்காவில் அமைந்துள்ள இந்த எரிமலை உலகிலேயே மிகவும் சீற்றத்துடன் காணப்படும் எரிமலையாக உள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தொடர்ந்து இந்த எரிமலையை கண்காணித்து புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் எரிமலை மீண்டும் வெடித்து சிதறி பல அடி உயரத்திற்கு நெருப்பு குழம்பு வெளியேறும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஸ்பெயின் மேட்ரிட் நகரில் வன்முறை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறையை கண்டித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஸ்பெயினில் நடப்பாண்டில் மட்டும் 35க்கும் மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டதை நினைவு கூர்ந்து பேரணி நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றுக்கணக்கான மக்கள் கையில் பதாகைகளை ஏந்தியும் இசைக்கருவிகளை வாசித்தபடியும் பேரணியாக சென்றனர். வடக்கு நைஜீரியாவில் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல்கள் அதிகரிப்பால் அங்கு உணவு தட்டுப்பாடு உச்சத்தை எட்டிய நிலையில் இந்த ஆண்டுக்குள் 3,50,00,000 மக்களுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்படலாம் என ஐநா உலக உணவு திட்டம் எச்சரித்துள்ளது. அங்குள்ள வளங்கள் டிசம்பருக்குள் தீர்ந்து வருவதாக கூறப்படும் நிலையில் சுமார் 60 லட்சம் பேருக்கு குறைந்தபட்ச உணவு கூட கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளது. நிதி நெருக்கடி காரணமாக பல ஊட்டச்சத்து திட்டங்கள் நிறுத்தப்பட்டதால் குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். டிசம்பருக்கு பிறகு அவசர உணவு திட்டங்களுக்கு நிதி இல்லை என ஐநாவின் உலக உணவு திட்டம் என்ற அமைப்பு தகவல் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ராணுவ விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவின் ஆதரவாளர்கள் உள்துறை அமைச்சர் தியோஸ்தாடோ கபல்லோவுடன் இணைந்து கராகஸ் பகுதியில் பிரம்மாண்ட பேரணி சென்றனர். வெனிசுலாவின் கார்டல் டே லாஸ் சோல்ஸ் அமைப்பை அமெரிக்கா பயங்கரவாத அமைப்பாக அறிவித்ததற்கு எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் பொதுமக்களும் ஆளும் சோசலிஸ்ட் கட்சியினரும் தங்கள் எதிர்ப்பை இவ்வாறு வெளிப்படுத்தினர். மேலும் வெனிசுலாவின் எண்ணெய் எரிவாயு வளங்களை அமெரிக்கா கைப்பற்ற திட்டமிட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.